Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவிழாக்காக ஊருக்கு வந்து போயிருந்தோம், ஹஸ்பண்டோட நேட்டிவ்க்கு. ஸோ அந்த வீடியோ தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கரெக்டாக ஃப்ரைடே வந்து அங்கே வந்து திருவிழா, அதாவது செடல் திருவிழான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் வந்து அந்த திருவிழா வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஸோ அந்த திருவிழாக்காக தான் போயிருந்தோம். முன்னாடி நாள் ஆஃப்டர்நூன் தான் கிளம்பியிருந்தோம். லாஸ்ட் மினிட்ல தான் பிளான் பண்ணி கிளம்பியிருந்தோம். சின்ன பிள்ளையை தூக்கிட்டு போகும்போது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஹஸ்பண்ட் வந்து எங்களை ட்ரெயினில் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தார். ஸோ முன்னாடி நாள் ஆஃப்டர்நூன் போல் கிளம்பிட்டு அன்றைக்கி நைட் வந்து ரீச் ஆகிட்டோம். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா திருவிழா. திருவிழா அன்னைக்கு காலையில் கரகம் வந்து ஊர்வலமாக வரும். கூடவே உடம்பு ஃபுல்லாக எலுமிச்சை பழம் வந்து குத்திக்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி வேல் சூளம் எல்லாம் அலகு மாதிரி குத்திக்கிட்டும் கூடவே வருவாங்க. இவங்க எல்லாருமே கோவிலுக்கு போனதுக்கப்புறம் தான் ஊரில் இருக்க எல்லாருமே செடல் போட போவாங்க. செடல் வந்து எப்படி போடுவாங்கன்றது நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செடல் போடுறதுக்கு நாங்கள் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் கிளம்பியிருந்தோம். கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து சாமி கும்பிடணும். ஸோ அதுக்காக வடை பாயசத்தோட சாப்பாடு வந்து அத்தை தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. குக்கிங் வேலை எல்லாமே அவங்க வந்து பார்த்துக்கிட்டாங்க. பூஜை வேலை எல்லாத்தையுமே வந்து நான் பார்த்துக்கிட்டேன். மாவிளக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் கோவிலுக்கு தேவையானது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு மதியத்துக்கு மேலே வந்து கிளம்பி போயிட்டோம். செடல் போடுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி புது துணி வந்து போட்டிருக்கணும். ஸோ எல்லாருமே வந்து புது துணி வாங்கிட்டு வந்து அதை வந்து மஞ்சள் தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காய வச்சு போட்டுக்குவாங்க. இல்லை ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னும் போது மஞ்சள் தண்ணி வந்து தெளித்து வந்து போட்டுக்கலாம். Tuttu பையன் வந்து ஏன் அழுதுகிட்டே இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் காலையில் எழுந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே தூங்கவே இல்லை. அவனுக்கு வந்து தூங்குற டைம் வந்து வந்துடுச்சு. ஸோ அவன் வந்து அன்கம்ஃபர்டபுளாக அழுதுகிட்டே இருந்தான். இந்த ஊரில் செடல் எப்படி போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குண்டூசி வந்து வச்சுருப்பாங்க. அங்கே வந்து செடல் போடுறதுக்குன்னே ஆள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோன்னா கன்னத்தில், கை, கால், முதுகுலலாம் வந்து லேசாக குத்துவாங்க. பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்குன்னும் போது ரொம்ப சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. நம்ம எதுக்காகவாவது வேண்டிக்கிட்டோன்னா அதுக்கு நல்லபடியாக நடந்துருச்சுன்னும் போது இதை நம்ம வந்து இந்த வேண்டுதலை பண்ணலாம். இல்லைனா கையில் வந்து பிரச்சனை, கால் வந்து வலியாக இருக்குது, இல்லைனா வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அது வந்து நல்லபடியாக சரியாகணும் அப்படின்னு பர்டிகுலராக கை, கால் அந்த மாதிரி எதுக்காவது நம்ம தனியாக வேண்டிக்கிட்டு கூட செடல் போடலாம். பார்க்கும்போது தான் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆனால் குழந்தைக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக தான் பண்ணியிருந்தாங்க. அவனுக்கு வந்து தூக்கம் இருக்கவே அவன் வந்து அழுதுகிட்டே இருந்தான். உடனே சமாதானப்படுத்தின உடனே அவன் சமாதானமாகிட்டு தூங்கிட்டான். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து செடல் போட்டுக்கிட்டாரு. அவர் சின்ன வயசுலேருந்தே ரெகுலராக வந்து செடல் போட்டுட்டு இருக்கிறதா சொன்னார். ஒவ்வொரு வருஷமும் கொடி கட்டினதுலேருந்தே நான்வெஜ் சாப்பிடாம ரொம்ப சுத்தமாக இருந்து விரதம் இருந்து இந்த செடல் வந்து போடுவாங்க. செடல் போட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வரைக்குமே காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அத்தை, மாமா, என்னோடய சிஸ்டர் இன்லா எல்லாருமே வந்து செடல் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டோம்.
கரெக்டாக செடல் போட்டுட்டு வீட்டுக்கு வர டைமில் பார்த்தீங்கன்னா தேர் வந்து வரும். ஸோ தேருக்கு வந்து தீபாராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சாமி கும்பிடணும். அந்த கிளிப்பிங்ஸ்லாம் நான் எடுக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து யாருமே சாப்பிடாம விரதம் இருக்காங்க. ஸோ டக்குன்னு கோவிலேருந்து வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு உள்ளே போகணும், அதுக்கப்புறம் தீபாராதனை காட்டணும், அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டா தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஸோ டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்தது. எல்லா இடத்துலையும் கேமராவை எடுத்துக்கிட்டு சுற்றுறதுக்கு முடியல. இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே நான் அப்பா கிட்ட வந்து கேட்டு ஒரு சில கிளிப்ஸ்லாம் எடுக்க சொல்லியிருந்தேன் வீடியோஸ்க்காக. அதுக்காக அவர் எடுத்து கொடுக்கவே இந்த வீடியோ வந்து எடுக்க முடிஞ்சது. இல்லைனா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்க முடியாது. இந்த வருஷம் திருவிழா பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக வந்து நடந்தது. Tuttu பையனுக்கு வச்ச வேண்டுதல் வந்து நல்லபடியாக நடந்தது வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப சந்தோஷம். வீடியோ பார்க்குற எல்லாருமே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.